தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் அறுபத்து ஏழு, இறை திருவசனம் ஏழு. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நடத்தும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நடத்தும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. குறைவுகள் நிறைவாகட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும். வறட்சி செழிப்பாகட்டும், என் வறட்சி செழிப்பாகட்டும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். வெட்கத்திற்கு பதிலாக நன்மை தாரும் தேவா, வெட்கத்திற்கு பதிலாக நன்மை தாரும் தேவா. கண்ணீருக்கு பதிலாக, கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா. புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் எம்மை நிரப்பும். புதிய நாளுக்குள் எம்மை நடத்தும், புதிய கிருபையால் எம்மை நிரப்பும். புது வாழ்வு தந்து வல்ல செயல்கள் செய்து எங்கள் வாழ்வை மகிழ்ச்சியின் பொக்கிஷமாக மாற்றி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எம்மோடு பேசுகின்ற தெய்வமே, எம்மை படைத்த ஆண்டவரை, எம்மை வளர்த்தெடுத்தவரை, எம் பாவம் போக்கி எம்மை குணமாக்கி எம்மோடு இருந்து கொண்டு இருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களது பாரம் நீர் ஆண்டவரை, எங்களது தாகம் தீர்த்து கொண்டு இருப்பவரை, ஒவ்வொரு நாளும் அடிப்படை தேவைகளையான உணவு, உடை இவை அனைத்தையும் கொடுத்து ஆரோக்கியமாக வழி நடத்தி வருபவரை, இந்த நாளிலும் கூட எம்மை போஷித்து எம்மை உடுத்தி எம்மோடு இருந்த தெய்வமே இறைவா, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, குடும்ப வைத்தியராயிருந்து ஏற்ற நன்மை காரியங்கள் செய்து எங்கள் வியாதி பலவீனங்களில எமக்கு நீர் சுகத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை நடத்துகின்ற தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் ஒவ்வொருவர் மீதும் உமது கண்களை வைத்து ஆலோசனை தந்து எம்மோடு பேசுகின்ற தெய்வமே, வழிநடத்திய தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எமக்காய் வந்து எம் கண்ணீரையெல்லாம் துடைத்து எம்மோடு சியோனிலிருந்து எம்மை ஆசீர்வதித்த தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உன்னத தெய்வம் நீர் ஆண்டவரே, ஞானம் நிறைந்தவர் நீர் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, உயர்ந்தவரே, சிறந்தவரே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பிரகாசமாய் ஜொலித்து கொண்டிருப்பவர் நீர் ஆண்டவரே, ஞானத்தால் எம் ஒவ்வொருவரையும் நிரப்பிக் கொண்டிருப்பவர் நீர் ஆண்டவரே, பரிசுத்த தேவர் நீர் ஆண்டவரே. உம் பாதத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த அகிலம் முழுவதையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அடைக்கலமானவரே, அன்பு நிறைந்தவரே, நல்லவரே, வல்லவரே, உம்மை தொழ போற்றி புகழ இந்த நாளின் இறுதி வேலைக்கு எம்மை அழைத்து வந்திருக்கிறீரே தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமிரைவா, இதோ புது பலத்தையும் புதிய தெம்பையும் இந்த நாளிலே நீர் கொடுத்து இந்த நாள் முழுவதும் எம்மை நீர் ஆசீர்வதித்தீர் தகப்பனே. உமது பலத்தால் மட்டுமே நாங்கள் இந்த நாளில் எல்லா காரியங்களும் செய்ததற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. புது கிருபை தந்து எம்மை பலத்தால் நீர் சுத்திகரித்தீர், நன்றி ஆண்டவரே. இது இந்த நாள் முழுவதும் நீர் சர்வ வல்லவராய் இருந்தீர் ஆண்டவரே. எங்களது குறைகள் அனைத்தையும் நிறைவாக்கினீர் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். வறண்டு போயிருந்த எங்களது உடல் சுகம் வறண்டு போயிருந்த எங்களது நிம்மதியற்ற நிலைமை, வறண்டு போயிருந்த எங்களது குடும்ப பிரச்சனைகள், வறண்டு போயிருந்த பல்வேறு விதமான நோய்கள், இவ்வாறாக இவை அனைத்தையும் வறட்சியின் மத்தியில் வாழ்ந்தோமே தகப்பனே, அனைத்தையும் செழிப்பாக மாற்றினீரே தகப்பனே, நன்றி ஆண்டவரே. எங்களது கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். பல்வேறு விதமான சவால்களை சந்தித்தீரே, நீ பலத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ கைகளில் நான் உன்னை தாங்கி வந்துள்ளேன் என்ற வார்த்தை நீர் வாழ்வாக்கினீரே, நன்றி ராஜா. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அனைவருக்கு அஞ்சுவாராக என்ற வார்த்தைக்கு இணங்க உலகின் கடையெல்லை வரை வாழ்ந்து கொண்டிருக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. மலையும் காடும் சோலையும் அலை மீதும் கடலும் என ஒவ்வொரு இடங்களில் வாழ்கின்ற எல்லா பிள்ளைகளையும் தகப்பனே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஜீவன பலத்தை தருகிறவரே, எங்கள் வாழ்க்கையின் ஒளி விளக்கே, நீர் மட்டும் போதும் ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் எல்லாம் பிரகாசமாகும் என்ற நம்பிக்கையில் உம்மீது கொண்ட விசுவாசத்தில் இந்த இரவை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த இரவு நேரம் முழுவதும் உமது அன்பு எங்களை ஆட்கொள்ளும், உமது அரவணைப்பு எங்களை ஆட்கொள்வதாக, உமது கிருபையால் எம்மை வழி நடத்துவீராக, உமது பராமரிப்பு எங்களை முழுவதும் பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த அகிலத்தை ஒப்பு கொடுக்கிறோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.